Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்தி எப்படி சாஃப்டாக ஈஸியாக செய்யலான்னு பார்க்க போகிறோம். மாவு பிசைகிறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுக்கும்போது பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நாங்கள் மோஸ்ட்லி கோதுமை மாவு கடையில் வாங்க மாட்டோம். ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமை மாவை எங்கள் அம்மா அரைச்சி தருவாங்க. அதுவே செம்ம சாஃப்டாக வந்துடும். நீங்கள் என்ன பிராண்ட் சப்பாத்திக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது நல்லா இருக்கா எப்படின்னு நான் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஏன் ஆயில் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, ஆயில் எல்லார் வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், அதனால ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து பிசையும் போது சப்பாத்தி மாவு இன்னும் நல்லா சாஃப்டாகவே வரும். இப்போ தண்ணி சேர்க்காம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக த தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ஒரேடியாக தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நல்லா நம்ம கையில் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே வரும். யாருக்கெல்லாம் சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் சப் எப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சாலும் ரெண்டு நாளைக்கு தேவையான அளவுக்கு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிருவேன். காலை, மதியம், இரவுன்னு மூணு நேரம் கொடுத்தா கூட சப்பா சப்பாத்தி சாப்பிடுவேன். அண்ட் நான் மாவு பிசையும் போதே எங்கள் பாப்பா எனக்கு ஹெல்ப்புக்கு வந்துட்டாங்க. ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவை எப்போனாலும் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ் இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மாவில் நல்ல கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நான் கையில் தொடும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் மாவு வந்து சாஃப்டாகவும் இருக்கணும், கையில் வந்து ஒட்டவும் கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் மாவை வந்து உங்கள் கிச்சன் கவுண்டர் டாப் இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி கட்டை கூட யூஸ் பண்ணி நல்லா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அண்ட் மாவு பிசையும் போது சில பேர் வந்து ஆயில் சேர்த்து பிசைவாங்க. நான் வந்து ராவா கோதுமை மாவு தான் சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து ரொம்ப சின்னதாகவும் இருந்தாலும் சப்பாத்தி வந்து முறுக்கு மாதிரி ஆயிரும். ரொம்ப மொந்தமாக இருந்தாலும் வந்து நல்லாவே இல்லை, ஊத்தாப்ப மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் மீடியம் சைஸில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஊற வைக்க டைம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஊற வச்சு கூட நீங்கள் செய்ய செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உடனே செஞ்சால் கூட நல்லாவே சாஃப்டாகவே வரும் சப்பாத்தி. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பிடிச்ச ஒரு கிரேவியை வச்சு நீங்கள் சாப்பிடும்போது சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக சாஃப்டாக இருக்கும். அண்ட் சப்பாத்தி குக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒரு சைடும் வந்து ஒரு ஒன் மினிட் இருந்தாலே போதும். அண்ட் சப்பாத்தி குக் பண்ணும்போதே வந்து சிங்கிள் சைடில் வந்து பபிள்ஸ் வரும். அப்படி பபிள்ஸ் வரும்போதே நீங்கள் வந்து சப்பாத்தியை வந்து திருப்பி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப இதாகிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கருகிரும். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.